பிரான்சிடமிருந்து மேலும் இருபத்தாறு ரஃபேல் போர் விமானங்கள், மூன்று நீர்மூழ்கி கப்பல்களை வாங்குகிறது இந்தியா. ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான ஒப்பந்தம் குறித்து பிரதமர் மோடி, பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் இறுதிக்கட்ட ஆலோசனை. கலாஷேத்ரா நடனப்பள்ளி முன்னாள் பேராசிரியர் மீதான பாலியல் வழக்கு விசாரணையை நான்கு வாரங்களில் தொடங்க வேண்டும். சைதாப்பேட்டை நீதிமன்றத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தமிழ்நாடு மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களவையில் திமுக குழு தலைவர் டி ஆர் பாலு வலியுறுத்தல். தமிழ்நாடு இலங்கை மீனவர் சங்க பிரதிநிதிகளின் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யவும் கோரிக்கை. கஜா புயல் பாதிப்புக்கு இழப்பீடு கோரி மனு அளித்தால் பரிசீலிக்கப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அரசு சார்பில் வாதாட முப்பத்தி ஒன்பது புதிய வழக்கறிஞர்கள் நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு. மக்களவையில் மேலும் ஆறு மொழிகளில் நேரடி மொழியாக்கம் வழங்கப்படும் என அறிவிப்பு. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் வழக்கு மொழியாக இல்லாத சமஸ்கிருதத்தை மக்களின் வரிப்பணத்தை வீணடிப்பது ஏன் என திமுக எம்பிக்கள் போர்க்கொடி. இது பாரதம், சமஸ்கிருதம் தான் முதன்மை மொழி என சபாநாயகர் ஓம் பிர்லா ஆணவ பதில். தமிழ்நாடு முழுவதும் கோஆப்டெக்ஸ் விற்பனையகங்களில் தள்ளுபடி சலுகை. இரண்டு பொருட்கள் வாங்கினால் ஒன்று இலவசம் என அறிவிப்பு. நல்லாட்சி செய்து வரும் திமுக அரசு மீது வீண் பழி சுமத்தி களங்கம் ஏற்படுத்த சதி. அண்ணாமலையின் எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது என கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் காந்தி உறுதி. காழ்ப்புணர்ச்சியோடு கண்ணியமற்ற செய்திகளை வெளியிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தல். நாகப்பட்டினம் இலங்கை காங்கேசன் துறைமுகம் இடையே நாளை முதல் கப்பல் சேவை. செவ்வாய்க்கிழமை தவிர வாரத்தில் ஆறு நாட்கள் இலங்கைக்கு கப்பல் சேவை. தைப்பூசத்தையொட்டி முருகன் கோவில்களில் அதிகாலை முதலே சிறப்பு பூஜைகள். வடபழனி முருகன் கோவில், பழனி, திருச்செந்தூரில் குவிந்துள்ள பக்தர்கள்.